Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறதுங்க SPB silks கலெக்ஷன்ஸ்ல பட்டு சேரீ கலெக்ஷன்ல நம்ம பார்க்க போறோங்க. 50%, 60%. So 1246 ஒரு பட்டு சேரீங்க. அழகான ஒரு கிரீன் கலர் வித் ராயல் ப்ளூல. ஸோ நல்லா இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு வந்து இதுல லைட் ஃபேட் அந்த மாதிரி வேற கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த ரேஞ்சுக்கு வந்து பட்டு சேரீ கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டோம்னா வந்து சத்தியமா வந்து அந்த மடிப்புல லைட் ஒரு ஃபேட் இருக்கும், அவ்வளவுதாங்க. ஸோ பிடிச்சிருந்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் மூலியமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்றதுக்கு இந்த ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அருமையான saree, அழகான கலர், ஃபர்ஸ்ட் பாசி பயிறு ராயல் ப்ளூலைங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. ரொம்ப வந்து டிஸ்கவுண்ட் ரேஞ்சில் அப்படின்னா இது வந்து 50% தான் போட்டுக்கிறாங்க. ஆனால் இதனுடைய ரியல் டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா 70%, 80% மாதிரி வருங்க. 1860க்கு யாருங்க இந்த சில்க் saree வந்து உங்களுக்கு வந்து 1860 கொடுப்பாங்க? ஒரு காட்டன் saree எடுத்தாவே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000க்கு தான் நல்லா இருக்கும். ஆனால் வந்து பாருங்க, எவ்வளவு சூப்பரான saree. Pure silk mark பொருந்திய saree தாங்க இதுங்க. Pure silk saree. So வந்து சில இதனால தான் நம்மளுக்கு வந்து அதுல சில்க் மார்க் வச்சிருக்க மாட்டாங்க. நான் இது வந்து கிட்டத்தட்ட டிஸ்கவுண்ட் மேல டிஸ்கவுண்ட் மேல டிஸ்கவுண்ட் போட்டு நம்மளுக்கு இந்த கலெக்ஷன் வந்து இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. 50%, 60%னா நான் அது தனியா நான் சொல்லுவேன். இது வந்து பர்சன்ட்டுக்கு மேல பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருந்த கலெக்ஷன்ஸ் தாங்க. ஸோ 2250க்கு பாருங்க, நல்லா இருக்கு. ஒரு நல்ல பீச் கலர் வித் நல்ல ஒரு பார்டருங்க. நல்லா நியூ ட்ரெண்ட் கலர் தான். ஒரு செமையான ஒரு முந்தானை பாருங்களேன், பார்த்தது பிக் பண்ற மாதிரி இருக்கிற கலெக்ஷன் தாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல வர கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சின்னதா ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. வாங்க, அப்படியே வீடியோக்குள்ள போயிடலாம். பாருங்க, அந்த மடிப்பு வச்சிருக்குது இல்லைங்க, அந்த இடத்துல மட்டும் லைட் ஃபேடு. 699க்கு சில்க் சாரீங்க. அந்த மடிப்பு வச்சிருந்தது இல்லைங்க, அதுதாங்க ஃபேடு. நான் சும்மாவே சொல்லிடுறேன் வீடியோக்குள்ளார. ஸோ அந்த லைட் ஃபேட் ஆனது அதுக்கப்புறம் இருக்காது. ஸோ நல்ல ட்ரெண்ட் மாடல்ல வர்ற அந்த இந்த டால்ஸ்க்கெல்லாம் போட்டு நம்மளுக்கு வந்து எடுத்து வைப்பாங்கல்ல, அந்த கலெக்ஷன் நான் நினைக்கிறேனுங்க. ஒரு லைட் ஃபேட் ஆனது தான். ஸோ சில்க்ல உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் 699க்கு சான்ஸ்லெஸ். ஒரு பாவாடையோ இல்ல உங்களுக்கு வந்து இப்படியே நீங்க வேணாலும் வேர் பண்ணலாங்க. ஸோ அந்த இடம் வந்து உங்களுக்கு மறைஞ்சிரும். சூப்பரான saree 1299க்கு. மிளகா ரெட் வித் கிரீன் கலர்லைங்க. மிளகா ரெட் இல்ல, இது ஒரு செங்கல் ரெட் அப்படின்னு சொல்லலாங்க. செங்கல் ரெட். இப்படி சூப்பர் சூப்பரா நம்ம ரேர் கலெக்ஷன்ஸா நம்மளுக்கு வந்து SPB சில்க்ஸ்ல கண்டிப்பா இருக்கும். ஸோ தேடி தேடி உங்களுக்காக வேண்டிய இந்த பிளாகுங்க.
So next collections நல்லா பாருங்க. கிராண்ட் கலெக்ஷனுங்க. கலரும் நல்லா இருக்கு இல்லைங்க? நம்ம டிஸ்கவுண்டா இருந்தாலும் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம டிஸ்கவுண்ட்ல இருக்குங்க. அப்புறம் டிஷ்யூல பாருங்க. டிஷ்யூல கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருந்தது. கலம்கரி இப்படி எல்லாம் போட்ட ஒரு அழகான சாரீஸ். இதுலயுமே நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் ரேஞ்சில் தான் இருக்குது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும்னா கண்டிப்பா நம்ம கமெண்ட்ஸ்க்கு வாங்க, கண்டிப்பா நான் போஸ்ட் பண்றேன். So thank you friends, thank you for வாட்சிங். அருமையான கலெக்ஷன்ஸ் மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. Thank you for வாட்சிங்.